அனைவருக்கும் வணக்கம். நான் உழவர்களின் நண்பன் தீனா அக்ரி. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நெற்பயிரில் கதிர் வரும் பருவத்தில் ஏற்படும் நோய் மற்றும் பூச்சியை எப்படி கட்டுப்படுத்தி அழிக்கிறாங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கதிர் வரும் பருவத்தில் சரியான டைமில் மருந்து அடித்தா தான் மகசூல் அதிகமாக எடுக்க முடியும். இந்த டைமில் மருந்து அடித்தா தான் பதர் வராது, கருப்பு நெல் வராது, நெல்லில் வரக்கூடிய பல நோய் வராது, குலை நோய்கள் வராது, நெல் நல்லா சைனிங்காக நல்லா வெயிட்டாக வரும். முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய விவசாயிகள் பயிரோட ஆரம்ப காலத்தில் கவனிச்சுக்கிட்ட மாதிரி நெற்பயிர் கதிர் வரும் பருவத்தில் கவனிச்சிக்க மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நெற்பயிரோட கதிர் வரும் பருவத்தில் கண்டிப்பாக கவனிச்சுக்கணும். அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா பயிருக்கு தேவையான உரம் போடணும், மருந்து அடிக்கணும். இந்த டைமில் என்னென்ன மருந்து அடிக்கணும், என்ன உரம் போடணுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
அதுக்கு முன்னாடி என் சேனலை புதுசாக பார்க்குற அனைத்து விவசாயிகளும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நான் போடுற வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ண காரணமே விவசாயிகள் பயன்பெறணுங்கிறதுக்காகத்தான் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணணும். அதனால் நான் போடுற வீடியோவை பொதுவாக பார்த்தீங்கன்னா 3 to 8 நிமிஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால் நான் போடுற வீடியோவை பாதியோடு பார்த்துட்டு போனீங்கன்னா முழு தகவல் தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் அனைவரும் கண்டிப்பாக முழு வீடியோவை பார்த்து பயன்பெறுங்க.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsor by Paymote app. இந்த பேமோட்டி ஆப் ஒரு இ-காமர்ஸ் செயலியாகும். இந்த பேமோட்டி இ-காமர்ஸ் செயலின் மூலிமா நமக்கு தேவையான காய்கறிகள், சமையலுக்கு தேவையான பொடி வகைகள், பால் மற்றும் முட்டை சம்பந்தமான பொருட்கள், குளிர்பானங்கள், ஸ்நாக்ஸ் போன்ற அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் இந்த பேமோட்டி செயலியின் மூலிமா நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இந்த செயலியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணும்னா இந்த பேமோட்டி ஆப்பை டவுன்லோட் செஞ்சு உங்களுக்கு தேவையான பொருட்களை ஆர்டர் போட்டு வாங்கி பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல் பயிரில் 5 to 10% கதிர் வரும்போதே மருந்து அடிச்சிடணும். குலைநோய் தாக்கும் ரகம், குலைநோய் தாக்காத ரகம், இந்த இரண்டு ரகத்துக்குமே மருந்து கண்டிப்பாக அடிச்சிடணும். ஒரு சில விவசாயிகள் பார்த்திங்கன்னா குலைநோய் வந்துச்சுன்னா மருந்து அடிக்கலான்னு இருப்பாங்க. ஆனால் குலைநோய் வந்தால் பாதிச்சது பாதிச்சது தான். ஆனால் மருந்து அடித்து குலைநோயை பரவாமல் தடுக்கலாம். குலைநோய் பாதித்து மருந்து அடித்தாலும் 2 to 3 மூட்டை மகசூல் குறையும். ஆனால் நெல்கதிர் 5 to 10% வரும்போதே மருந்து அடிச்சிட்டா குலை நோயோட தாக்கம் வராது, நெல் பழ நோய் வராது, கருப்பு நெல் நோயும் வராது. மற்றும் முக்கியமாக பார்த்திங்கன்னா நெல்கதிர் வரும் பருவத்தில் நெல்லின் பாலை குடிக்கக்கூடிய கதிர்நாவாய் பூச்சியை முக்கியமாக கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்தாமல் விட்டுட்டால் நெற்கதிரில் பதிர்கள் மட்டும்தான் இருக்கும். கதிர்நாவாய் பூச்சியை கட்டுப்படுத்த ப்ரொஃபனோபாஸ் சைப்பர் மெத்திலின் என்ற மருந்தை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. இந்த மருந்தை கதிர் வரும் பருவத்தில் யூஸ் பண்ணுனா நெல் மணியில் கசப்பேறிடும். அதனால் வேறு மருந்து தான் பயன்படுத்தணும்.
கதிர் வரும் பருவத்தில் நோய்கள் மற்றும் பூச்சியை கட்டுப்படுத்த என்னென்ன மருந்து அடிக்கலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நெல் வயலில் கதிர்கள் அங்கங்கு தென்படும் போதே ஒரு ஏக்கருக்கு பேன் என்ற ட்ரைசைக்ளோசோல் என்ற மருந்தை 120 கிராமையும் மற்றும் காண்டா ப்ளஸ் என்ற எக்ஸோகோனோசோல் என்ற மருந்தை 250 ml மற்றும் போரான் EDTAவில் 100 கிராமும் 13-045 ஒரு ஏக்கருக்கு அரை கிலோவும், கதிர்நாவாய் பூச்சியை கட்டுப்படுத்த பென்டால் என்ற மருந்தை ஒரு ஏக்கருக்கு 250 ml use பண்ணணும். இந்த மருந்துகளை பயன்படுத்துறதுனால குலை நோய்கள் மற்றும் கதிர்நாவாய் பூச்சி பாதிப்பு ஏற்படாது. இதனால் நெல்கள் நல்லா பாலிஷாக இருக்கும், நெல் அடி வரைக்கும் முத்தும், நெல் கதிர் கூடவே வரக்கூடிய கண்ணாடி இலை சோகை நெல் அறுவடை வரைக்கும் பசுமையாக இருக்கும். அதனால் 3 to 5 மூட்டை மகசூல் அதிகமாக கிடைக்கும். நோய் மருந்தான பேன் மற்றும் காண்டாஃப் ப்ளஸ் மருந்தை பயன்படுத்துறதுனால கதிர்குலை நோய், தண்டுக்குலை நோய், கழுத்துக்குலை நோய், கணுக்குலை நோய், இலைக்குலை நோய் போன்ற 5 வகை குலை நோய் பாதிப்பு மற்றும் கருப்பு நெல் மற்றும் நெல் பழ நோய் ஏற்படாமல் தடுக்கலாம். போரான் பயன்படுத்துறதுனால நெல் மணிகள் ஸ்ட்ராங்காக நல்லா பிடிப்போடு இருக்கும் மற்றும் பூக்களோட எண்ணிக்கை அதிகமாக வரும். மற்றும் 13-045 கொடுக்கறதுனால நெல் நல்லா வெயிட்டாக நல்லா சைனிங்காக இருக்கும். பென்டால் யூஸ் பண்ணுறதுனால கதிர்நாவாய் பூச்சியோட பாதிப்பு ஏற்படாமல் தடுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கதிர் வரும் பருவத்தில் என்ன உரம் போடலாம்னு பார்த்தீங்கன்னா potash 25 to 50 kilo, ammonium sulphate 25 to 50 kilo போடலாம். மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
எங்களோட உழவர்களின் நண்பன் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதனால் விவசாயிகள் அனைவரும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் விவசாயம் சம்பந்தமான செய்திகள் மற்றும் காய்கறி பயிர்களின் விலை நிலவரங்கள் போன்ற விவசாயம் சம்பந்தமான தகவல்கள் தினந்தோறும் பகிரப்படும்.
மேலும் விவசாயம் சம்பந்தமான இன்னும் நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோடு பண்ணுவோம். அதனால் அனைத்து விவசாயிகளும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவூட்டும் விவசாயத்திற்கு உயிரூட்டுவோம். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.